சரி, நான் போயிட்டு வரேன்.
போனோமா வந்தோமா பில்லு எனக்கு கரெக்டாக வந்துடும்டா சொல்லிட்டேன்.
பில்லெல்லாம் கொண்டு வர முடியாது இப்போ.
திரும்ப என்ன
முன்னாடி டயர் மாற்றுறதுலாம் பில்லாடி. ஆக்சிடெண்ட்டா? ஆமாம், இது ஒரு வண்டி புண்டடானே. அவன் தான்டா பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டான். கட்ட கொஞ்சம் எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு வேலை. அவன் உட்காந்துருக்கிற வரேன் படுத்துட்டான். இரு, நல்லா மாட்டியிருக்கானான்னு தெரில.
இவன் வண்டினா இவன் என்ன பண்ணுவான்னு தெரியும் நல்லாவே. இவனை பார்த்து கூட்டிட்டு போ. இது ஒரு ஏழ்ரை.
அவன் மெதுவாக தான் அழைச்சிட்டு போவான். அவன் வேகமாக ஓட்டினானா அவன் குஞ்சை கட் பண்ணி விடுவான் அன்னைக்கு. அவன் மட்டும் வேகமாக போனால் குஞ்சு இருக்காது. ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். ரொம்ப நாள் கழிச்சு என் வண்டி டயரை மாற்றிட்டேங்க. இப்போ அது இருபதாயிரம் அதுக்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு கூட பாதி உயிர் போயிட்டு, அப்புறம் கட்டா கொஞ்சம் வந்து அவன் இன்னொரு வண்டி கேடிஎம்னு ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஐயோ போலீஸ்கிட்ட மாட்டி ஏன் கேட்குறீங்க, அதெல்லாம் நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, தக்காளிக்கு வந்து நாளைக்கு வந்து வேறு லெவல் சர்ப்ரைஸ் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஃபுல்லாக நிறையா சர்ப்ரைஸ் வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நிறையா வீடியோ வரும். தக்காளிக்கு நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன், என்னான்னு கண்டிப்பாக பாருங்கள். அவளுக்கு வேறு நாளைக்கு தெரியும், நாளைக்கே பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள், வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். அப்புறம் நிறையா பேசியிருப்பேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, நான் போயிட்டு வரேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா?
சரி, நான் வந்துடுறேன், உடனே வந்துடுறேன். காசு அனுப்பி விட்டியா? இருபது ரூபா
அனுப்பி விட்டேன். போனோமா வந்தோமா பில்லு எனக்கு கரெக்டாக வந்துடும்டா சொல்லிட்டேன்.
பில்லெல்லாம் கொண்டு வர முடியாது இப்போ.
இங்க திரும்ப என்ன பில்லு கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் பில்லு கொடுப்பாங்க.
முன்னாடி டயர் மாற்றுறதுலாம் பில்லாடி.
நீ பில்லோட என் கை நான் வர கா நான் இவ இங்கே தான் இருப்பேன் ஈவினிங் வர சொல்லிட்டேன். போனோமா வந்தோமா.
சரி, நாளைக்கு உன் பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாடணும் தெரியுமில?
ஆ இருக்கட்டும், அதான் கொண்டாடிக்கலாம் கொண்டாடிக்கலாம்.
நாளைக்கு உனக்கு வேறு லெவல் சர்ப்ரைஸ் இருக்குது.
மயிர் இருக்கு
நான் இப்போயே நான் டயரை மாற்றிட்டு உனக்கு சர்ப்ரைஸுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு தான் வருவேன்.
ஃபர்ஸ்ட் பார்த்து போயிட்டு வா.
சரிடி. கட்ட கொஞ்சம் இவனை இவனை ஏதாவது கண்டி இவனை கண்டிச்சு அனுப்பு.
இவனை கூட்டிட்டு போறேன். இவன் வண்டினா இவன் என்ன பண்ணுவான்னு தெரியும் நல்லாவே. இவனை பார்த்து கூட்டிட்டு போ. இது ஒரு ஏழ்ரை.
அவன் மெதுவாக தான் அழைச்சிட்டு போவான். அவன் வேகமாக ஓட்டினானா அவன் குஞ்சை கட் பண்ணி விடுவான் அன்னைக்கு. அவன் மட்டும் வேகமாக போனால் குஞ்சு இருக்காது. இந்த வண்டியை எடுத்துக்க, நான் அந்த வண்டியை எடுத்துக்கிறேன். ஏன்னா அது டயர் சரியில்லை. சரி நீ போ. ஏய், எனக்கு காசு போட்டு விட்டில, இன்னும் மெசேஜ் வந்துட்டானே தெரில. வாடா டேய். சரி சரி, ஓகே. அம்மா சரி, மெதுவாக வா. டயர் சரியில்லைங்க. டயரில் ஒன்றுமே கிடையாது. இங்கே நரம்பு தெரியுது, உள்ள நூல்லாம் தெரியுதுங்க. ஓகே, தக்காளி இருபதாயிரம் காசு கொடுத்தா அப்புறம் நான் அவளுக்காக ஒரு பொருள் வாங்க போகிறேன்.
என்ன பொருள்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா நாளைக்கு சர்ப்ரைஸ் கொண்டாட போகிறோம். சீட்டு ஒழட்டிட்டு வந்துடாதுல. மெதுவாவா மெதுவாவா டயர் ஒழட்டும். நேராக பங்கு வா. ஓகே, ஹலோ நண்பா நம்பிசெல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். ஆமாம், இப்போ பார்த்துட்டிங்கன்னா டேரெக்டாக டயரை ஃபஸ்ட்டு மாற்றிட்டு அப்படியே தக்காளிக்கு பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். ஏன்னா அவள் பர்த்டே முடிஞ்சிட்டு இப்போ நான் சர்ப்ரைஸ் பண்ண நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரெண்டு நாளாக எனக்கு உடம்பு சரியில்லைங்க, வயிறு வலி. நான் கூட வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்ட்டு. நேற்று தான் டாக்டரை போய் பார்த்து ஊசி போட்டு ஸ்கேன் எடுத்துருக்காங்க. நான் ரிப்போர்ட் இன்னும் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு வாங்கினா தான் அப்படியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். நான் அவளுக்கு என்னென்ன கிஃப்ட் வாங்க போகிறேன், என்னென்ன பண்ண போகிறேன்ட்டு நான் அதில் சொல்லுவேன். டயரை மாற்றுறது தான் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன். ரொம்ப நாள் கழித்து இப்போ தான், ரொம்ப நாளாக வண்டி எடுத்து வந்து இப்போ தாங்க டயரே மாற்ற போகிறேன். வண்டி எடுத்து மூணு வருஷம் இருக்கும், ஆனால் இப்போ தான் நான் டயரே மாற்ற போகிறேன். வண்டி ஓட்டினா தானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் அப்படி தெரிந்து கொள்ள கண்டிப்பாக ஆளில் போட்டுங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நாளைக்கு பர்த்டே வீடியோ உங்களுக்கு வரும், வேறு லெவல் சர்ப்ரைஸ் பாருங்கள். என்ன என்ன வாங்கி கொடுப்பேன்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அவளோட சர்ப்ரைஸ், அவளோட ரியாக்ஷன் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகே, போயிட்டு இப்போ பெட்ரோல் போட்டு போயிட்டு என் ஃப்ரெண்டு சக்தி, என்னோடய உயிர் நண்பன். நிறைய பேர் கேட்குறீங்க யார் ப்ரோ சக்தி யார் ப்ரோன்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அவனை அழைச்சிட்டு நான் அப்படியே த திருவாரூர் இருப்பான், அவனும் வரான் இருக்கான். அவன் போலீஸாக இருக்கான் கோயம்புத்தூரில். அது வரதே ரேர். அவன் மாதத்துக்கு ஒரு தடவை வருவான், இல்லைன்னா வரவே மாட்டான். மூணு மாதத்துக்கு ஒருக்க வருவான். அதான் அவன் என் கூட வாடா போயிட்டு வருவான் அப்படின்னா வரேன்ட்டு இருக்கான். அவனையும் அழைச்சிட்டு அப்படியே போக வேண்டியதாங்க. இது என்ன வண்டி ஒலட்டுது இந்த கேடிஎம். அதான் கட்ட கொஞ்சம் நான் அதை எடுத்துகிட்டு சொல்லியிருக்கேன், வரனான்னு தெரில. கட்டை குஞ்சான் அந்த பரம்பரம் கட்டை குஞ்சான். இவனை பார்த்து அழைச்சிட்டு போன்ட்டு பெஸ்ட்டு சொல்லிகிட்டு இருக்கு. ஏன்னா இவன் தான் ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டானே, அவன் தான்டா வேலையை பார்த்து விட்டு போயிட்டான். அதான் அந்த மாடு மாடு ஸ்பாட் அவுட்டு, மாடு ஸ்பாட்லேயே இறந்துட்டு போயிட்டுங்க. சரி பாவம். அப்புறம் இவனை பிடிச்சி வச்சுட்டு விட மாட்டேன்ட்டாங்க தட்டாவில் பசங்க. அப்புறம் ஆமாம் மாடு அப்புறம் அது என்ன ஆகுறது. அதனால தான் இவனை பார்த்து பார்த்து அழைச்சிட்டு போகிறாங்க. இவனை வர சொல்லவே பயமாக இருக்குது. அதான் இருந்தாலும் நம்ம வண்டி போகிற அழகை பாருங்களேன். அதான் அடுத்தவன்ட்ட ஓட்ட விட்டு நம்ம பார்க்குற லுக்கே வேற மாரி இருக்கும். அடா என்னோட லிண்டா, பைக் நேம் லிண்டா. நிறைய பேர் பைக் நேம் என்னன்னு கேட்குறீங்க. பைக் நேம் லிண்டா. எதுக்கு அந்த பேர் வச்சேன்னா ப்ரூஸ்லியோட ஒய்ஃப் நேம் லிண்டா. ஸோ நமக்கு ஒரு பொண்டாட்டினா அப்புறம் லிண்டா, அதனால பைக் வச்சுட்டேன். பைக்கு தாங்க என் பொண்டாட்டி. உடனே கிரிஞ்சாக மெசேஜ் பண்ணுவீங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. எல்லாம் சொல்கிறது நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே, சக்தி அழைச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். சக்தி வீடு இங்கே தான் இருக்குது, கோட்டூர் உள்ளு உள்ள. ஓகே, வந்தாச்சு.
சக்தி இருக்கான்னு தெரியல, அவங்க அப்பா படுத்து கிடக்காரு. இல்லை சீக்கிரம் ஆள, இல்லை சேகரு என்னால பண்ணுற இங்கே வாடா. இங்கே மெதுவாக அவன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நேராக வண்டியை கொண்டா போடுறோம், டயரை சீர் பண்ணுறோம். ஓகே அம்மே. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ என்ன ப்ரோ பர்த்டே வீடியோ வரும் வருங்கிறீங்க என்ன வரலன்ட்டு. அதான் நாளைக்கு போட்டுருவோம் ப்ரோ, கண்டிப்பாக நாளைக்கு வீடியோ வந்துடும். செலிப்ரேஷன் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வேறு மாரி நாளைக்கு வீடியோ வரும். நான் என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறேன்ட்டு வீடியோவில் பாருங்கள். ஆல்ரெடி நான் காமிச்சிருவேன் என்ன வாங்கினேன்ட்டு. ஆனால் சர்ப்ரைஸ் அவளோட ரியாக்ஷன் பார்க்கணும். என்னடா?
அது வேற எங்க போறாங்களா?
ஆ ஓகே, நேராக திருவாரூர் போயிட்டு கண்டினியூ பண்ணிக்கிறேன். அவன் உட்காந்துருக்கிற வரேன்,
குட்டி போட்டாரா?
படுத்துட்டான்டா வண்டியில். அவனுக்கு காலும் எட்டலை கையும் எட்டலை, பட்டா குஞ்சான். வண்டியில் டயர் மட்டும்தாங்க சரியில்லை, பாக்கி எல்லாம் பக்கா. வண்டி எடுத்த மாதிரியே இருக்குது, ஒன்று கூட ஆல்ட்ரு பண்ணலண்ணா. அதில் இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் வந்ததும் இல்லை. இப்போ நான் வந்து செயின் ப்ராக்கெட்டு, டயரு, ரெண்டு டயருமே மாற்றிட்டு அப்புறம் ஆயில் ஆயிலெலாம் கரெக்டாக இருக்கும், இருந்தாலும் செக் பண்ணிட்டு வர வேண்டியதாங்க. ஐயோ வண்டி அழகா பாருப்பா எப்பா. கேடிஎம் ஆர்சி லவர் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கேடிஎம் ஆர்சி டூ ஹண்ட்ரட் லவ்வராக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எம்ஏ அவனே டயர் இல்லாமல் விட்டான், லிஃப்ட்டு கேட்குறாரு. அதனால தான் நான் கட்ட கொஞ்சம் இந்த வண்டியை எடுத்துகிட்டு வாடா, நாங்கள் ரெண்டு பேரும் இதில் வருவோம், நீ தனியாக இதில் வா. ஏன்னா அவன் வெயிட்டுக்கு அது தாங்கும். கிழிஞ்சி வெயிட்டு ஒன்றும் இல்லைடா. சரண் பையன் எங்கன்னா காலேஜ் போயிட்டாங்க அவன். இப்போ அவன் சரியாக வர்றதில்லை வீட்டுக்கெல்லாம், அதனால் அவனை விட்டுட்டோம். தக்காளி ஃபங்க்ஷன் வேறு மாரி இருக்கும், பர்த்டே ஃபங்க்ஷன். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பர்த்டேவா வீடு. நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் யூடியூப்க்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு பர்த்டேவா, அதனால் கொஞ்சம் செலிப்ரேஷன் நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு தான். இப்போ இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டு அந்த ரெண்டு நாளில் வீடியோ வரும், பயங்கரமாக வரும் பாருங்கள். இன்றைக்கி என்ன தேதினே தெரில. ஸோ பர்த்டே வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ வந்து என்ன கிஃப்ட் வாங்க போகணுன்ட்டு வீடியோ வரும். அதுக்கப்புறம் பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நானும் எங்கள் அம்மாவும் தான் போய் வாங்க போகிறோம். அவளுக்கு என்ன வாங்கலான்ட்டு யோசித்து வச்சு இப்போ எங்கள் அம்மா தான் அழைச்சிட்டு போக போகிறேன். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நீட்டாக பண்ணிடணுங்க. ஆனால் என்ன எனக்கு வேறு மாரி சர்ப்ரைஸ் பண்ணிட்டா. அந்த வீடியோ வேணால் போய் பாருங்கள். ஹாட் த்ராட்லர் பர்த்டேன்னு போடுங்க, கண்டிப்பாக அந்த வீடியோ வரும் பாருங்கள். கிஃப்ட்டு அப்புறம் மோதிரம் ரிங்கெல்லாம் வாங்கி கொடுத்தா, அப்புறம் அவுட்டு வான வேடிக்கை எப்பா வேறு மாரி செஞ்சுட்டா. ஃபஸ்ட்டு இந்த டயரை மாற்றிட்டதுக்கப்புறம் தாங்க எல்லா வேலையும் நடக்கும். அதான் டயரை போய் ஃபஸ்ட்டு மாற்றுறேன். அவள்கிட்ட தான் காசு வாங்க, அவள் தான் தரேன்னா இருபதாயிரம் போட்டுவிட்டா. ரெண்டு டயர் மாற்றிட்டு அப்படியே ஆயில் சர்வீஸ் போயிட்டு பாக்கி எவ்வளோ இருக்கோ அவள்கிட்ட கொண்டு கொடுத்துடணும். ஏன்னா பில்லு வேறு கேட்டிருக்கா.
நம்ம அதில் ஒரு ரூபா காசு எடுக்க முடியாது. அப்புறம் நேற்று எனக்கு வயிறு வலி நான் தாங்கவே முடியலங்க ரெண்டு நாள். அதனால தான் வீடியோ போடலை நான். அதனால தான் பர்த்டேவும் லேட்டாகிட்டு கொண்டாடுறதுக்கு. இப்போ தான் நான் ஃப்ரீயாக ஆகியிருக்கேன். அதான் ஸ்கேன் எடுத்து ரிப்போர்ட் வந்து பன்னெண்டு மணிக்கு வாங்க சொன்னாங்க. இன்றைக்கி போய் வாங்கிட்டு வரணும். அதை முடிஞ்சால் வீடியோ போடுறேன். இப்படியே போகலான்னு பார்த்தேன் மன்னார்குடிக்கு, பட்டு அதை ஃபைலை எடுத்துகிட்டு மறந்துட்டேன். வேறு மறுபடியும் வீட்டுக்கு போய்ட்டு தான் போகணும். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, லைக் பண்ணியே ஆகணும். அப்போ தான் எனக்கும் தெரியும் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்ட்டு. ரொம்ப thanks. பத்தாயிரம் லைக்கெலாம் விழுகுது ஒரு வீடியோவுக்கு. ரொம்ப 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 thanks. எனக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் மேலும் மேலும் இன்னும் நிறைய வீடியோ போடுறேன். எப்பே என்னடா அது பாட்டுக்கு போகுது இந்த வண்டி, என்ன கையை பாருங்க சவுந்து போயிட்டுது. எப்பா ஆர்சியில் என்ன மைனஸ்னால் கையை ரெண்டு சவுந்து போயிடும். எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ஆர்சி டூ ஹண்ட்ரடு புது வண்டியாக இருந்தாலும் சரி. என்னடா அது யாரோ பெரிய ஆள் போகிறா அப்படி. சே தளபதி பர்த்டேலாம் போன வாட்டி வேறு மாதிரி கொண்டாடணும். இந்த வாட்டி தான் உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அப்புறம் பெஸ்டிக்கும் பர்த்டே வேறையா, அவள் வேறு என் கூட தானே இருந்தா, அதனால் பெஸ்டி பர்த்டே கவனத்தை செலுத்தினேன். இருந்தாலும் தளபதிக்கு என்ன ஸ்டேட்டஸ் போட்டேன், பட் வந்து ஸ்டோரி போட மறந்துட்டேன். தளபதினா அவ்வளோ பிடிக்கும், பட் இந்த வாட்டி பெஸ்டியை கூட இருக்கனால தளபதியை மறந்துட்டேன். ஏன்னா பெஸ்டி தானே உசுறு, அதுக்கப்புறம் தான் எல்லாம். எங்கள் அப்பா வேறு வராங்கங்க வெளிநாட்டிலேருந்து. எனக்கு என்ன வாங்கிட்டு வரேன்னு கேட்டாங்க, என்ன வாங்கிட்டு வரேன்னு கேட்டாங்க. லேப்டாப் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஃபோனில் என்னால் எடிட் பண்ணவே முடியல. இப்போ நான் போடுற வீடியோலாம் ஃபோனில் தாங்க எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். லேப்டாப் இருந்தால் தான் நமக்கு ஒத்து வரும். அதனால் லேப்டாப் வாங்க கேட்டிருக்கேன், வாங்கிட்டு வரேன்ட்டு இருக்காங்க. இன்னும் பத்து நாளில் எங்கள் அப்பா வந்துடுவாங்க. முடிஞ்சால் அதையும் வீடியோ போடுறேன். நிறைய பேர் என்ன ப்ரோ அம்மா காட்டுறீங்க அப்பாவை காட்ட மாட்டீங்க அப்படிங்கிறேன். அப்பா வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்கள பிக்கப் பண்ண போகிறப்ப கண்டிப்பாக வீடியோ போடுறேன் பாருங்கள். அடுத்து பழனி கிளம்புறோங்க. இந்த பர்த்டே முடிஞ்சோன்னா பழனி கிளம்புறோம். வண்டியை சரி பண்ணியாச்சு. பழனி கிளம்பிட்டு நாங்கள் பார்த்துட்டு முருகனை பார்த்துட்டு வந்துடுவோம். பாருங்கள் வீடியோ, இந்த மாதிரி வீடியோ ரெகுலராக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஐயோ இந்த இடம் போலீஸ் நிற்பாங்களே, என்னவோ ஆயிட்டுறாங்க. ஆக்சிடெண்ட்டா? ஆமாம். ஐயோயோ டேய் இது ஒரு வண்டி. டேய் ஆட்டோடா.
Wait wait wait, இறங்கு, இறங்கி தான் தள்ளணும். எப்பா டேய் வண்டி தள்ளு. டேய் அவாடா, இங்கிட்டு போயிடு. வண்டி லாக் ஆயிட்டுரா, வண்டி லாக் ஆயிட்டு. அவனை போனடி, அவனை இங்கே வர சொல்லாத. இது சரியில்லடா, இதை போய் எடுத்துட்டு வந்திருக்கான் பாரு. அவ்வளோதான், அவனை கூப்பிடு, அவனை போனடி. அடா பாவி, இந்த வண்டியை அவமானப்படுத்தி விட்டுட்டுறா.
ஆமா,
ரோட்டில் எவ்வளோ நாளி போலீஸு கூப்பிடுறாரு வா வான்ட்டு. சே, வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கான் பாரு.
அது மாதிரிலாம் நிற்கும்போது வண்டி வரல.
பேசாம நம்ம என் வண்டியிலேயே நம்ம ரெண்டு பேரும் போயிருக்கலாம். டயரு சரியில்லைனா அதை கொண்டு வரான்னு அவன் தான்டா பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டான். கட்ட கொஞ்சம் எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு வேலை நடக்குதுறாங்க. ஏ வந்து தோடாங்க, பார்த்து வாடா, வண்டி வருது. கடுப்பாகுதுடா. ஏண்டா உன்னை நம்பி வண்டி ஏன்டா இதை எடுத்துட்டு வந்து தொலைஞ்ச? அது ஷார்ட் ஃபஸ்ட்டு கீர் போட்டு ஆஃப் ஆயிடுது. அது கரிச்சி சரியில்லை. ஓரமாக போடு, ஓரமாக போடு, போலீஸ்ல நிற்கிறான், ஓரமாக போடு. வண்டி மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கான் பாரு. ஏய் வண்டி முன்னாடி இருக்குடா, இருடா வரேன். எப்பா டேய். அவ்வளோதான், நல்லா வண்டியை எடுத்துட்டு வந்துட்டான். அட போயிடு உன் கடைக்கு. என்ன போயிட்டான்.
திட்டிகிட்டே வாங்க.
அவன் மனசுல நினைப்பான், அக்கால போய் ஆ ரைடு ஆ
ரைடர் எடு வண்டியா. எப்படி ஐநூறுக்கே கொண்டாதான் யோசிச்சு ஐநூறுக்கே வந்து
அதான் அவன் இப்போ மனசுல எல்லாம் ஓடும், இவன் எப்படி இன்ஸ்டாலெல்லாம் எழுநூறுக்கே வந்திருப்பான், இவன்லாம் ஒரு வண்டியில் ஏதா அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருப்பான். இப்போ அதை ஓட்டிட்டு இதை கிளறிச்சே ரொம்ப இதாக இருக்குங்க. ரொம்ப இவ்வளோ தூரம் விட வேண்டியதாக இருக்குது. அந்த வண்டியை ஓட்டிட்டு அது கூட இப்படி விட்டா போகுது, இது இவ்வளோ தூரம் போகுது. என்ன இருந்தாலும் நம்ம வண்டியை ஓட்டுற மாரி ஆகாதுங்க. டயர் கிழிஞ்சா கிளியட்டும் தான் திருவாரூர் வந்துட்டோமே. அப்பா கட்ட கொஞ்சம் டேய் நல்லா பா. ஆ வண்டி ரொம்ப மோசங்க. கட்ட கொஞ்சம் எப்படி தான் ஓட்டிட்டு போனான்னு தெரில. டிராஃபிக் இல்லாதனால அவன் சர்புருன்னு போகிறான்.
நீ எவ்வளோ தூரம் போனான்?
இரு, இது எப்படி போடலாம்? அப்படி தான் சுற்றி போகணுன்னு அவசியம் இல்லை, இப்படியும் போகலாம். இருங்க, அவன் நிற்கவே முடியாது. நின்றுட்டானா ஆஃப் ஆகிடும் வண்டி. அவன் நின்றுட்டானா ஆஃப் ஆகிடும்டா வண்டி. வேற எப்படி போயிட்டுருக்கான்ட்டு. ஓகே, வந்தாச்சு ஒரு வழியா. கரெக்டாக குஞ்சான். இங்கே பாரு எப்படி போகுதுன்னு. டேய் பார்த்து போடா. இவன் ஓட்டுறத பார்த்தா நமக்கு பயமாக இருக்கியா. ஓகே, ஒரு வழியா வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இல்லை சேகரு பார்த்து போடா சேகரு, ஸ்கூலுக்கு போடான்னா கேட்குறியா? ஏ போடு. அப்பா இறங்கு. அப்பா டயரை மாற்றிடுவோமா?
A few moments later.
Okay வா வாடா. அப்படியே பேட்ரி ரேட்டு விசாரிச்சுட்டு வருவோம். நீ இங்கே நின்று நின்றா குஞ்சான்.
என்ன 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 எங்கே போறீங்க?
வந்தோடனே வண்டி கொடுக்குறதுல எவ்வளோ நாள் உட்கார்றது? பாரு காசு கொடு, வந்து கொடு பண்ணு.
காசு கொடுத்துட்டீங்களா?
வண்டி டயரை மாற்றியாச்சு. ஏ சீக்கிரம் வாடா டேய், வர லெவலில் இருக்கு. அப்பா இப்போ ஹைட்டாக தெரியுதுடா வண்டி. டயரு மாற்றினோன்னே ஏறு. இப்போ ஹைட்டாக தெரியுதுல வண்டி வளர்ந்துட்டு ஒரு மணி நேரத்தில். ஓகே, இப்போ ஓட்டி பார்த்துட்டு வருவோம். ஓகே, நல்லா தான் இருக்குது. ம் இப்போ தான் வண்டி நல்லா இருக்குது, வண்டி மாரி இருக்குது. இப்போ பேட்ரி ரேட்டு விசாரிக்கணும். காசு வேறு இப்போ கையில் இல்லை. பத்தாயிரரூவா இருந்துச்சு, பத்தாயிரம் இருபது ரூபா இருந்துச்சு, பத்து ரூபா போட்டு விட்டேன். பத்து ரூபா இருக்குது. ஏன்னா பேட்டரி வாங்கினா திட்டுவாளே அவ வேறு. அந்த ரேட்டு மட்டும் விசாரிச்சுட்டு அவள்கிட்ட கேட்டுட்டு வாங்குவோம். ஐயோ நான் பஸ் ஸ்டாண்டு கட்டல, அதான் பஸ்ஸெல்லாம் இங்கேயே போய் நிற்கிது. எங்கடா இருக்கு கடை? மன்னார்குடியிலேயே விசாரிச்சுப்போம் பேட்டு. சரி வேணாம் விடு,
வேண்டாமா கேட்கலாம்டா. பக்கத்துல யாரும் இருந்து வந்து வேஸ்டா போயிருக்கு. எப்ப நேட்டது?
மன்னார்குடியிலே விசாரிச்சுப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது தக்காளி கிட்ட போய் கேக்கை கொண்ட, சரி தக்காளிகிட்ட கொண்ட கேக்குங்கிற பாருங்க. தக்காளிக்கு போய் கேக்கு ஆர்டர் பண்ணணும். அப்புறம் எனக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துட்டான். டாக்டர் வேறு ஃபோன் அடிச்சிட்டாங்க டாக்டர்கிட்டேருந்து.
ஸோ அதை கொண்டு வாங்கணும். வாங்கிட்டு எனக்கு வயிற்றில் என்ன தான் பிரச்சனைன்னு போய் பார்க்கணும். நிறையா வேலை இருக்குது. வயிற்றில் ஏதோ அப்பண்டிஸ்ன்ற போகிறாங்க, அது வேறு எனக்கு பயமாக இருக்குங்க. வயிறு ஆல்ரெடி வயிறு ரொம்ப வலிக்குது. என்ன சொல்ல போகிறாங்க, அல்சர் தான் சொன்னாங்க டாக்டரு. பட் ஸ்கேனில் என்ன ரிப்போர்ட் வருதுன்னு தெரியலை. அதையும் பா பார்த்துட்டு அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். அப்புறம் ஈவினிங்கும் நாளைக்காவது போயிட்டு தக்காளி கிஃப்ட் வாங்குற வீடியோவும் வரும். அப்புறம் அவள்கிட்ட கொடுக்குற வீடியோ எல்லாமே வரும். வீடியோ தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆத்தே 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 நெஞ்சில் தீயாத்தே. கட்டம் கொஞ்சம் இருக்கான், உள்ளதான் இருக்கான். ஆத்தே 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 ஆத்தே. எங்கே காணோண்ணே?
ஈஸியாக போட்டுறீங்க சார் கை
ஏ வாடா டே, என்னடா பண்ணிட்டு இருக்க? கரெக்டாக கொஞ்சம் வண்டி வரலையா இன்னும்? ம் ஓகே, கிளம்பியாச்சு ஒரு வழியா. டயர் மாற்றினா தான் நல்லா இருக்குது. கரெக்டாக கொஞ்சம் வர லேட்டாகும். அந்த வண்டி கிளர்ச்சி பிரேக் அது சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிளர்ச்சி தான் ஃபுல்லாக போயிட்டு அந்த வண்டி அதை சரி பண்ணிட்டு அவன் எடுத்துகிட்டு வரன்ட்டான். அதனால நாங்கள் அப்படியே கிளம்பி போயிட்டுருக்க போகிறோங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கிறேன். இது சும்மா சீர் பண்ணுறதுக்காக வந்தது. அடுத்தது கேக்கு ஆர்டர் போடுறது எல்லாமே நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். கேக்கு ஆர்டர் போடுறது, அப்புறம் அவளுக்கு என்னென்ன வாங்க போகிறோமோ அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. Love you all, take care, bye.
J Victo.
ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ள பருப்பு ஃபீவர் வந்தா குடி சிறப்பு. மைக்க பொடி மங்கனா செருப்பாலடி மூக்குல மூக்கு பொடி மூலில எரிட்ட நடி. நான் இவன் வரைக்கும் சுத்தி நிக்கிறேன்டா சோழ மாலு. உன் கூட சுத்துறதுங்கெல்லாம் முக்காவாசி வாய் டோலு.